சைத்தான் உங்களிடத்துல வருவான் வானத்தை பார் என்பான் நீங்களும் வானத்தை பார்ப்பீர்கள் இந்த வானம் எவ்வளவு பிரமாண்டமானது சிந்தித்து பார் என்பான் நீங்களும் சிந்தித்து பார்ப்பீர்கள் அந்த வானத்தை யார் படைத்தார் என்று சைத்தான் கேட்பான் நீங்கள் அல்லாஹ் என்பீர்கள் இந்த பூமியை பார் என்பான் பூமியில இருக்கிற மலைகளை எல்லாம் பார் என்பான் இந்த பிரம்மாண்டமான வஸ்துக்களை எல்லாம் யார் படைத்தது அல்லாஹு அல்லவா என்பான் நாம் ஆமா என்பான் இப்படியே யோசனை செய்து கொண்டிருப்போம் மொட்ட மாடியில போய் நின்றுட்டு சூரியனை பார் சந்திரனை பார் நட்சத்திரங்களை பார் வானத்தை பார் எங்காவது தூண்ண்டாய் இந்த வானத்திற்கு பூமி எவ்வளவு பிரம்மாண்டமானது எவ்வளவு பெரிய உயிர் ஜீவராசி எல்லாம் அல்லா படைத்திருக்கிறான் உனக்கு தெரியாதா என்பான் நாம ஆமா ஆமா நம்ப கடைசியில ஒரு கேள்வி அப்பான் வானத்தை படைத்ததெல்லாம் பூமியை படைத்ததெல்லாம் சந்திரனை படைத்ததெல்லாம் சூரியனை படைத்தாலான் அந்த அல்லாஹுவை யாரு படைச்சா